அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு துறவி இடத்துல ஒரு இளைஞன் வந்து, ஐயா எனக்கு வந்து மன அமைதி வேணும் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த துறவி அந்த இளைஞனை அழைத்து கொண்டு அருகில் இருந்த ஒரு கிணற்றுக்கு கொண்டு சென்றாராம். கிணற்றில் உள்ள தண்ணீரை உற்று பார்க்க சொன்னாராம். அந்த இளைஞன் உற்று பார்த்த நேரத்துல அந்த துறவி கேட்டாராம், இப்பொழுது என்ன தெரிகிறது? ஐயா, அந்த தெளிவான தண்ணீரில் என் முகம் தெளிவாக தெரிகிறது அப்படி என்று சொன்னாராம். பிறகு அருகில் இருந்த ஒரு கல்லை எடுத்து அந்த கிணற்றினுள் போட்டுவிட்டு, இப்பொழுது பார் உன்னுடைய முகம் தெரிகிறதா என்று சொன்னாராம். அப்பொழுது பார்த்த நேரத்துல அந்த இளைஞனுடைய முகம் தெரியவில்லை, மாறாக அந்த நீர் கொஞ்சம் குழம்பி போயிருந்தது. இப்பொழுது உன்னுடைய முகம் தெரிகிறதா என்று கேட்ட நேரத்துல, இல்லை, என்னுடைய முகம் தெளிவாக தெரியவில்லை அப்படி என்று சொன்னானா. அதற்குத்தான் அந்த துறவி சொன்னாராம், உன்னுடைய மனதுல தேவையற்ற எண்ணங்களை நாம் வைத்து கொண்டிருக்கிற நேரத்துல, குழப்பங்களை நம்ம வைத்து கொண்டிருக்கிற நேரத்துல மன அமைதிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி, மனதுல அமைதி பெற வேண்டும் என்றால் தேவையற்ற எண்ணங்களை நம்முடைய மனதிலிருந்து எடுத்து விட வேண்டும் என்று சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, அமைதி வேண்டுமென்றால் குழப்பங்களையும் தேவையற்ற எண்ணங்களையும் தவிர்த்து வாழ்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.